நாய்ங்க வீட்டு முன்னாடி இருக்கிற பால் கவரை பிரிச்சு போட்டுடுறாங்க. காலையில எழுந்து பார்த்தா குப்பையெல்லாம் வெளியே கேட்டு முன்னாடி கிடக்கு. அப்புறம் கக்கா சுசு எல்லாம் போய் வச்சிடுறாங்க. பைக்கை வெளியே விட்டுருந்தீங்கன்னா அதுல இருக்கிற சீட்டையெல்லாம் பிச்சு போட்டுறாங்க. காரு சர்ப்ரைஸா சம்டைம் நாஸ்டியா கிடக்கும் காலையில பார்க்கும்போது. வீட்டு காம்பவுண்ட் ஏறி குதிக்கிறாங்க. இப்படி சைக்கிள்ல போகும்போது துரத்துறாங்க, பைக்கை துரத்துறாங்க, போது துரத்துது, பயமா இருக்கு எனக்கு. இப்படி எல்லா தொல்லைங்க இருக்குங்க, நிறைய தொல்லைங்க இருக்கு நாயினால. ஆனா நாய்களை கொல்ல முடியாதுங்க. நாய்களுக்கு கருத்தடை மட்டும்தான் பண்ண முடியும். அதாவது குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன், அதாவது கருத்தடை எங்க பண்ணணும், எப்படி பண்ணணும், இதற்கான தீர்வு மேல சொன்ன எல்லா நாய்கள் கொடுத்த பிரச்சனைக்கும் சொல்யூஷனை நான் என்னுடைய இந்த வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் ஒரு ஒரு பாயிண்ட்டும் உங்களுக்கு தெளிவா புரியும். மேல உள்ள பிரச்சனைக்கான தீர்வும் கிடைக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. ஏன்னா டாக் ரிலேட்டடான பல பயனுள்ள தகவல்களை நம்ம சேனல்ல ரெகுலரா போஸ்ட் பண்ணிட்டே இருப்போம். இப்போ உங்க மனசுக்குள்ள நிறைய கேள்விங்க வந்துட்டு இருக்கு இல்லையா? கருத்தடைனா என்ன? கருத்தடை நான் பண்ணணுமா நாய்களுக்கு? அதை யாருக்கிட்ட போய் கருத்தடை பண்ணி கொடுங்கன்னு கேட்கணும். மூணாவதா இந்த கொஸ்டின். அப்புறம் அவங்க ஒருவேளை ரெஸ்பாண்ட் பண்ணல, இன்னும் யாருக்கிட்ட எங்க போய் நான் இந்த விஷயத்த சொல்லி இந்த நாய்களுக்கு கருத்தடை பண்ணணும்? சிலருக்கு வந்து இந்த கொஸ்டின் இருக்கு, ஏங்க கருத்தடை பண்றீங்க, ஃப்ரீயா விடுங்களேன், அது நிம்மதியா இருந்துட்டு போட்டும் அப்படின்னு. நிறைய கொஸ்டின்ங்க உங்கள் மனசுக்குள்ள இருக்கிறது எனக்கு புரியுது. ஒரு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் நான் சொல்லிட்டே வரேன். இன்னும் சிலர் வந்து ஏன் இந்த நாய்ங்க இங்க இருக்கு, எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு, இந்த மாதிரி எல்லா கொஸ்டினுக்கும் ஒண்ணுன்னா நான் ஆன்சர் சொல்லிட்டே வரேங்க. முதலாவது கருத்தடைனா என்ன? கவர்மெண்டால நாய்களை கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட ஒரு பிளான் தாங்க கருத்தடை, அதாவது குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் நாய்களுக்காக உருவாக்கப்பட்டது. சரி, ஏன் பண்ணணும்? நாய்ங்களை கரெக்டா அம்மா நாய் அப்பா நாய் ரெண்டு நாய்கள், ஆண் நாய் பெண் நாய கருத்தடை பண்ணலைன்னா அது 6 மாசத்துல ஒரு 10 குட்டி போட்டுச்சுன்னா அதுல ஒரு 5வது பிழைக்குங்க. அந்த 5ம் இனப்பெருக்கம் செஞ்சு இன்னும் ஒரு 10 நாய் மாதிரி உருவாயிட்டே இருக்கும். ஒரு 6 மாதத்திலேயே குட்டியும் பெருசாகி இனப்பெருக்கத்துக்கு போய் அதுவும் ஒரு 5-6 நாயா ஒரு ஒரு நாயும் உருவாக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு வருஷத்துல அங்கேயே நமக்கு 10 நாய் மாதிரி மேலேயே கூட வந்துரும். அப்போ ஒரு தோராயமா ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆண் நாயும் பெண் நாயும் கருத்தடை பண்ணாம இருந்தாங்கன்னா 8 இல்ல 10 வருஷத்துல 65,000 நாய்கிட்ட இனப்பெருக்க பண்ணி பண்ணி வந்துரும். அதாவது அவங்க குட்டி, அவங்க குட்டியில இருந்து அத்தனை குட்டி அப்படின்னு பறந்து பறந்து 65,000 நாய்கள் உருவாயிரும் சொல்றாங்க. அப்ப 2 நாய் எங்க, 65,000 நாய் எங்க 8 வருஷத்துல? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கருத்தடை ஏன் பண்ணணும்னு. சரி, நான் பண்ணணுமா கருத்தடைய அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க. உங்க ஊர்ல இருக்கிற முனிசிபாலிட்டியை நீங்க கால் பண்ணலாம், இல்லைன்னா அவங்க முனிசிபாலிட்டி கால் பண்ணலாம், இல்லைன்னா நீங்க பிரைவேட்டா கூட நீங்களும் இன்னும் கொஞ்சம் பேரெல்லாம் சேர்ந்து பணம் போட்டு கூட அந்த கருத்தடை ஆப்ரேஷனை செய்யலாம். சரி, முனிசிபாலிட்டிக்கு கால் பண்றீங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க விலங்குகள் நல வாரியம் இருக்குங்க, அவங்கள உங்க கூட கனெக்ட் பண்ணி விடுவாங்க. சரியா? அவங்க உங்ககிட்ட ஏரியா பேரு, உங்க பேரு, அப்புறம் நாய்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு டீடைல்ஸ் கேட்பாங்க. நீங்க நாய்களை வந்து போட்டோ எடுத்து எங்களுக்கு எங்க ஏரியால இத்தனை நாய் இருக்குங்க, இவங்க இத்தனை பேருக்கு பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு நீங்க கண்டிப்பா தெரிவிச்சா வந்து எடுத்துட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு திருப்பி எடுத்துட்டு வந்து உங்க வீட்டுல அந்த ஏரியாலயே விட்டுருவாங்க. அதுதான் ரூல் படி விட்டுருவாங்க. திருப்பி ஒரு வாரம் எடுக்கலாம், 5 நாள் இல்ல ஒரு வாரம் எடுக்கலாம். சரி, அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணல, நான் என்ன பண்றது முனிசிபாலிட்டிலன்னா, நீங்க NGO ஏதாவது உங்க ஊர்லயோ இல்ல பக்கத்து ஊர்லயோ இருக்கான்னு கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. கூகுள் ஆகட்டும், ட்விட்டர், அப்புறம் ஃபேஸ்புக் இப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் யூஸ் பண்ணி கண்டுபிடிங்க. உங்க ஊர்ல இல்ல உங்க பக்கத்து ஊர்ல உங்க டிஸ்ட்ரிக்ட்ல யாராவது அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்ணி விட்டுட்டு இருக்காங்களா, விலங்குகளுக்கு சேவை பண்றாங்களான்னு கண்டுபிடிச்சு அவங்கள கான்டாக்ட் பண்ணி நாய்களுக்கு, உங்க ஏரியால உள்ள நாய்களுக்கு கருத்தடை ஆப்ரேஷனை நீங்க பண்ண ஹெல்ப் பண்ணலாம். பணமும் ஷேர் பண்ணிக்காங்க. எல்லாம் ஒரு உங்களை மாதிரி இருக்கிற 4-5 பேரை சேர்ந்து ஷேர் பண்ணி பண்ணிக்காங்க, சிங்கிளா பண்ணாதீங்க. இதுல நான் ஃபீடர்ஸும் ஹெல்ப் பண்ணுங்க. சரி, அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷனுக்கு NGOவை ஏற்பாடு பண்ணவும் முடியல, என்ன பண்ணலாம்னா பிரைவேட்லயும் பண்ணிக்கலாம் நீங்க இத. ஓகேங்களா? சிலர் வந்து கேம்ப் மாதிரி நடத்துவாங்க, அதையும் கண்டுபிடிச்சிட்டு இருங்க. உங்க ஊர்ல ஏதாவது கேம்ப் போடுறாங்களான்னு பாருங்க. அந்த கேம்பையும் யூஸ் பண்ணிக்காங்க. அனிமல் பர்த் கண்ட்ரோலுக்கு நிறைய பேர் கேம்ப் போட்டுட்டு இருப்பாங்க, ஃப்ரீயா பண்ணி கொடுப்பாங்க, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். வெட்டினரி ஹாஸ்பிட்டலையும் போய் விசாரிங்க, கண்டிப்பா டாக்டர் கிட்ட கேட்டு விசாரிச்சுக்காங்க. இப்போ ஃபீடர்ஸ்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன் இல்லையா, என்னதுன்னா, அதாவது சிலர் நாய்களுக்கு உணவு போட்டுட்டு இருப்பாங்கங்க, பசியில இருக்கிற நாய்களுக்கு உணவு போட்டுட்டு இருப்பாங்க. அவங்க ஃபீடர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, உணவு போடும்போது சிலர் ஒரு ஆண் நாய் பெண் நாய் ஏதாவது பாத்தீங்கன்னா, நானும் இந்த தப்பை பண்ணிட்டேன், அதனாலதான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஃபர்ஸ்ட் பாவம் நாங்க 2 நாய்க்கு போட்டுட்டு இருப்போம். 1-2 நாய்க்கு 6 மாசத்துல நமக்கு 100 ரூபாய் செலவு இருந்தது, 150 ரூபாயில முடிஞ்சிட்டு இருந்த செலவு வந்து 6 மாசத்துல ஒரு 1000 ரூபாய்க்கு மேலேயே ஆயிருங்க. பால், அது நாய்கள் வந்து இனப்பெருக்கம் செஞ்சு குட்டி போட்டுருவாங்க. 5-6 நாய் வந்துரும். அந்த நாய்களுக்கெல்லாம் நம்ம ஃபீடு பண்ணும்போது ஒரு எப்படியும் ஒரு 1000க்கு மேலேயே செலவாக ஆரம்பிச்சிரும். 6 மாசத்துக்கு அப்புறமா மாசம் மாசம் நம்ம 1000 ரூபாய் செலவு பண்ண வேண்டியது வரும். சரி, அதுல ஏதாவது ஒரு நாய்க்கு அடிபட்டுருச்சுன்னா அதை எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல நம்ம காட்டும் போது எவ்வளோ ஒரு செலவு பாருங்களேன். நமக்கு 5000 10,000ன்னு போயிருங்க. எல்லா டைம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு ஷெல்டர் எல்லாம் திறந்திருக்காது. அதனால நம்ம ஃபில்லா வேற இருக்கும். அது அந்த டைம்ல நம்ம பிரைவேட்ல எல்லாம் காட்ட வேண்டியது வரும். இவ்வளவு செலவும் வந்துரும். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஃபீடு பண்ணாதவங்களும் உங்க ஏரியால யாராவது உணவு போட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்க கூட நீங்க வாலண்டியரா சேர்ந்து 1-2 நாய்க்கு பெண் நாய் பண்ணிட்டீங்கன்னா கூட அது நிம்மதியா போயிருங்க. அது வாழ்க்கை குப்பையை தேடிக்கிட்டு அழுக்குலையும் அது குட்டிங்க போய் அடிபடுறத பாத்துக்கிட்டு ஒரு டிக்னிஃபைடு இல்லாத லைஃபை தான் அவங்க எல்லாம் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் நம்ம அந்த கண்ணா பின்னான்னு அவங்க வாழ்ற அசிங்கமான கஷ்டமான வாழ்க்கையை வந்து நம்ம சரி பண்ணி அவங்கள நல்லாவே கெத்தாவே வாழ விடலாம், டிக்னிஃபைடா வாழ விடலாம். அது நம்ம கையில தான் இருக்கு. ஃபீடர்ஸும் நான் ஃபீடர்ஸ் கையில தான் இருக்கு. சரி, இந்த ஃபீடர்ஸை பார்த்தா எனக்கு கோவமா வருதுங்க. சிலருக்கு இந்த கோவம் இருக்குங்க. ஒண்ணும் இல்லைங்க, அவங்க ரொம்ப ரொம்ப நம்ம நல்ல விஷயத்த தான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பாம்பேல கூட ஹைகோர்ட்ல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது அங்க கூட நிறைய கம்ப்ளைண்ட் வரும்போது நாய்கள் எல்லாமே உணவும் சாப்பாடும் தண்ணியும் தூக்கமும் கிடைச்ச நாய்ங்க யாரையும் தொந்தரவு பண்றது இல்லைன்னு அவங்களும் இதையே பண்ணுங்களேன், நீங்க ஏன் கம்ப்ளைண்டா எடுத்துட்டு வர்றீங்க, இவ்ளோ நல்ல ஒண்ணுமே பண்ணாம சாப்பிட்டுட்டு தூங்குனா போதும்னு இருக்கிற நாயை கம்ப்ளைண்ட் பண்ணவங்களை வந்து புரிய வச்சிருக்காங்க. சாப்பிட்டுட்டு அது வந்து தண்ணியும் சாப்பாடும் தூக்கமும் இருந்ததுன்னா எந்த நாயும் யாரையும் தொந்தரவு பண்ணாது. நம்மளும் அப்படிதானங்க, பசிச்சாதான் பிரச்சனை பண்ணுவோம், பசி அடங்கிருச்சுன்னா பேசாம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிருவோம். அதே தாங்க நாய்களுக்கும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம், ஏன் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுது, நம்மளை பார்த்து குறைக்குது, பயமுறுத்துது, இப்படிதானே நம்ம ஆரம்பிச்சோம் வீடியோல ஸ்டார்டிங்ல, துரத்துது எல்லாமே. அங்க இருக்கிற நாய்களை வந்து எப்படி அவங்க ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க அங்க அப்படிங்கறது ஹேபிட் மேலதான் போகுங்க. ஒரு ஏரியால நாய்ங்க ரொம்ப சாந்தமா அமைதியா படுத்து தூங்கிட்டே இருந்தது, உங்களை இப்படி எழுந்து பார்த்துட்டு பசாம படுத்து தூங்கிட்டு இருக்குன்னா மோந்து பார்க்கும் விட்டுரும். அப்படின்னா அங்க இருக்கிற நாய்களுக்கு வந்து நல்ல மரியாதையும் ஃபுட்டு கிடைக்குதுங்க, ஃபுட்டும் மரியாதையும் கிடைக்குது, கேர் கிடைக்குதுங்கும் போது அவங்க உங்களெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்கங்க. அவங்க என்ன நம்ம ஏரியாவுக்கு யாராவது நம்ம ஓனரை அடிக்க வர்றாங்களாங்கிறது ஸ்மெல்லு தான் வரும் அவங்களுக்கு, ஸ்மெல்லுக்கு தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
சரி, இவர் பேசாம அவர் வேலையை பார்த்துட்டு தான் போறாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த உங்களை கண்டுக்கவே கண்டுக்காதுங்க. இத வந்து கண்டிப்பா உங்க வீட்டு முன்னாடி நாய்களுக்கு உணவு அளிச்சுட்டு தண்ணி கொடுத்துட்டு எனக்கு ட்ரை பண்ணீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்கு ஹெல்ப் ஆச்சான்னு சொல்லுங்க. என்னுடைய வேற வீடியோக்களையும் இதை பத்தி எல்லாம் போட்டிருக்கேன், நாயை வந்து எப்படி நம்ம சமாளிக்கலான்னு. கண்டிப்பா உங்களுக்கு அந்த வீடியோவும் ஹெல்ப்பா இருக்கும். இப்போ நாய்களை வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேங்க, ஏன் அந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு. நாய்கள் வந்து கண்ணாடி மாதிரி தாங்க, நம்ம முன்னாடி வச்ச கண்ணாடி தான். அவங்கள நம்ம அன்பா பார்த்தோம்னா அவங்க கிட்ட இருந்து 100 மடங்கு அன்பு வரும். நம்ம அவங்கள கோவமா பார்த்தோம்னா அவங்களும் நம்மள கோவமா தான் பார்ப்பாங்க. அவ்வளவுதாங்க. நம்மள பார்த்தா மாதிரிதான். நம்ம ஏரியால நாய் கோவப்படுதுன்னா புரிஞ்சுக்காங்க, நம்ம வந்து அதுகிட்ட நம்ம எப்படி நடந்துட்டு இருக்கோம் அப்படிங்கறதுலதான் அது நம்ம கிட்ட நடக்கிறதே இருக்கு. இப்படியே ஒதுங்கி போவாங்க, சிலர் அடிக்க போவாங்க. அதை பார்க்கும்போது நம்ம இப்படி பண்ணும்போதே அது பயந்துருதுங்க. ஐயோ இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அடிக்கதான் போறாங்க போல இருக்குன்னு பயந்துருது. நார்மலா போங்க நீங்க, அது மோந்து தான் பார்க்கும். உங்ககிட்ட அதுக்கு எதுவுமே வேணாம், மோந்து பார்க்கும். உங்களை வந்து ஸ்மெல்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கும். இப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்றேங்க. நாய்களுக்கு வந்து நமக்கு கண்ணுல பார்த்து ஒரு இந்த இவங்க வந்து ஃபேஸ் இப்படி இருக்கும், கை கால் இப்படி இருக்கும், மூக்கு இப்படி இருக்கும்னு நினைப்போம் இல்லையா? நாய்ங்களுக்கு அப்படியெல்லாம் தெரியாதுங்க. நம்மளை பார்த்தா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் நம்ம தெரிஞ்சிட்டு இருப்போம். சில கலருங்க தான் அவங்களுக்கு தெரியும், அதுவும் மங்கலா தான் தெரியும். அப்புறம் ஸ்மெல்லு வந்து நம்ம மேல என்ன நினைச்சா கூட அந்த ஸ்மெல் அவங்களுக்கு வருங்க. அது கடவுள் கொடுத்த கிஃப்ட் அவங்களுக்கு. நம்ம கோவமா இருந்தோம்னாவும் கோவ ஸ்மெல் வரும், அதே மாதிரி ஆசையா இருந்தாலும் அந்த ஸ்மெல் வரும். நம்ம ஆசையா இருந்தாலும் அந்த ஸ்மெல் அவங்களுக்கு வருங்க. ஒரு ஒரு மனிதனுக்கும் வித்தியாசமான ஸ்மெல் இருக்கு, அது எல்லாத்தையுமே தனித்தனி ஸ்மெல் இருக்கு. அது எல்லாம் அவங்க மோந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுப்பாங்க மைண்ட்ல. அடுத்த தடவை அந்த மனுஷன் வரும்போது லாஸ்ட் டைம் இந்த ஸ்மெல் அடிச்சதான்னு தான் நினைப்பாங்களே தவிர இந்த மனுஷன் இந்த முகம் இந்த ட்ரெஸ் எல்லாம் தெரியாது அவங்களுக்கு. இந்த ஸ்மெல் அடிச்சதா, இல்ல இந்த ஸ்மெல் எனக்கு பிஸ்கெட் போட்டதா, இது மட்டும் தான் அவங்களுக்கு புரியும், தெரியும். ஃபீடிங் பண்றவங்க தாங்க நமக்கு 100% நாய்களை பிடிக்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏங்க ஃபீடர் ஃபீடர்ன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பாங்க அவங்க தான் நம்ம தான் கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கோம் இந்த சொசைட்டிக்கு, அதாவது நாய்களை அமைதியா வைக்கிறதுக்கு. இதை மித்த பேரும் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் இனிமேல இதை கேட்டுட்டு. ஃபீடர்ஸ் இல்லைன்னா எல்லா நாயும் நம்ம பிடிச்சு ஆப்ரேஷனுக்கு அனுப்ப முடியாதுங்க, மிஸ் ஆயிட்டே தான் இருப்பாங்க. அதனால என்ன பண்ணணும், நம்ம ஃபீடர்ஸ் வரும்போது அவங்கள நல்ல ஒரு கான்டாக்ட்ல வச்சுக்கிட்டோம்னா அடுத்த தடவை நம்ம நாய்களுக்கு ஆப்ரேஷனுக்கு வண்டி வரும்போது ஆகட்டும், இல்ல நமக்கே சரி எல்லாரையும் வீடியோ எல்லாம் பார்த்தோம்ல, இப்ப நாய்களை வந்து ஆப்ரேஷன் பண்ணலாம், சேஃபா பண்ணலாம் அப்படின்னு அது கிளீனான இடமானும் பார்த்து நீங்க அனுப்பணும், சேஃபா கிளீனான்னு. சரி நம்ம பண்ணலாம் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா ஃபீடர்ஸும் நீங்களும் சேர்ந்து பண்ணலாம் இந்த விஷயத்த. ஃபீடரை பேசும்போது அவங்க வண்டி வர்றதுக்கு முன்னாடி எல்லா நாயையும் கூப்பிட்டு அழகா ஃபீட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த தடவை அவங்க கிட்ட மட்டும்தான் அந்த நாய்கள் வந்து போகும். ஃபீட் பண்றவங்க கிட்ட தான் அன்புக்காக அடங்கி போவாங்க. அந்த டைம்ல ஒன்னொன்னா பிடிச்சு நம்ம ஃபீடர் கையில இருந்து பிடிச்சு ஆப்ரேஷனுக்கு கொடுக்கலாம். சரி, எனக்கு எங்க ஏரியால நாய்ங்களை பார்த்தா பயமா இருக்குங்க, எனக்கு வந்து போகும்போது வரும்போது ராத்திரியில ரொம்ப பயமுறுத்துது அப்படின்னீங்கன்னா ஒண்ணும் இல்லைங்க. டெய்லி ஒரு 5 நாளைக்கு 5 ரூபாய் 10 ரூபாய்க்கு பிஸ்கெட் வாங்குங்க. அங்க போய் இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு ஜிம்மி டாமின்னு ஏதாவது ஒரு பியூட்டிஃபுல்லா பேரை வச்சு ராகமா கொஞ்சிருங்க. குட்டி குழந்தைய கொஞ்சுற மாதிரி என்னடா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிருங்க. உங்ககிட்ட பிஸ்கெட் வாங்கி சாப்பிட மாட்டாங்க, அவங்க உங்களை நம்ப மாட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு, ஒரு 2-3 நாளைக்கு, 6வது நாள், இது 5 நாள் நீங்க இதை தொடர்ந்து செய்யணும். 6வது நாள்ல இருந்து பாருங்க, உங்களுக்கு அவங்க ஃப்ரெண்ட் ஆயிருவாங்க. இன்னொரு கேஸ் இருக்கு. புதுசா இப்பதான் ஒரு ஏரியாவுக்கு போயிட்டு இருக்கீங்க, அங்க எப்படி நாயை ஹேண்டில் பண்ணலாம்னா நீங்க போகும்போதே ஆக்சிலரேட்டரை கம்மி பண்ணிட்டு போங்க. ஏன்னா ராத்திரியில தான் நாய்கள் வந்து ஒலாத்துற டைம். முழு நாளும் நம்மளே ஒலாத்திட்டு இருப்போம், வண்டி போயிட்டு இருக்கோம், அவங்களால ஃப்ரீயா நடந்து கூட முடியாது. ஒரு நீங்க பாத்திருப்பீங்களா, சைட்ல உட்காந்து மட்டும் பாத்துட்டு இருக்கோம், எப்போ அது மட்டும் குலைச்சிட்டு திருப்பி வந்து படுத்துக்கும். அதனால ராத்திரி தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சுத்துற டைம். அந்த டைம்ல நம்ம அங்கேயும் அந்த டைமையும் எடுத்துக்கிட்டு வண்டியை விட்டுட்டு இருப்போமா, அதனால நிம்மதியா ஒலாத்த கூட முடியாது. அவங்க வந்து நீங்க போகும்போதே ஆக்சிலரேட்டர் கம்மி பண்ணிட்டு போங்க. ஏன்னா நீங்க அத நாய் இருக்கிறத படுத்திருக்கிறத நடு ரோட்ல படுத்துட்டு இருக்கிறத கவனிக்காம நீங்க ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்காங்களேன், அந்த சவுண்டு வந்து அவங்களுக்கு 1:10 கேக்குங்க. நமக்கு ஒரு தடவை சவுண்டுன்னா அவங்களுக்கு 10 தடவை சவுண்டு. ட்ருன்னு போனதுமே அவங்க பின்னாடி அப்படியே கோவத்துல பாஞ்சிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதை பார்த்து நீங்க கவனமா போனீங்கன்னா அவங்க உங்களை ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. அப்படி துரத்துற டைம்ல சைட்ல போட்டுருங்க. வண்டியை நிதானம் பண்ணிட்டு சைட்ல போட்டுட்டு பிஸ்கெட் கையில வச்சிருப்பீங்கல்ல, நம்ம தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களே நம்ம வீடியோ, ஸோ ஒரு பிஸ்கெட் பாக்கெட் கையில வச்சிருப்பீங்க, அதை எடுத்து போட்டுருங்க. ஆனா துரத்தும் போது ஏன்னு கத்தணும். நீங்க நல்லா சவுண்டா ஏய்ன்னு கத்திருங்க. கத்திட்டு சைட்ல போட்டு பயந்துடாதீங்க, சைட்ல போட்டுருங்க.
ஏன்னா விழுந்துருவீங்க. ரைஸ் பண்ணிட்டீங்க, ஆக்சிலரேட்டர் கொடுத்துட்டீங்கன்னா விழுந்துருவீங்க. சைடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க கண்ணெல்லாம் பார்க்காதீங்க. பிஸ்கெட்டை போட்டுட்டு கொஞ்ச நேரம் வேற எங்கேயாவது பாக்குற மாதிரி பாருங்க. அப்படியே வண்டியை வந்து கொஞ்ச நேரம் உருட்டிட்டு அப்புறமா நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்காங்க. இன்னும் இதையே நீங்க இன்னொரு தடவை அங்க போனீங்கன்னா நீங்க பிஸ்கெட்டை போட்டதை வந்து இன்னொரு 2 நாள் போயிட்டு இருக்கீங்க புது ஏரியாக்குன்னா போட்டீங்கன்னா அது ஃப்ரெண்ட் ஆயிரும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா இந்த சவுண்டும் பயங்கரமா அவங்களுக்கு ஹெல்ப் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இதே நிமிஷம் நான் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். டாக் ட்ரெயினர் கிட்டையும் வெட்டினரி டாக்டர் கிட்டையும் கண்டிப்பா நான் சொல்றதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டுக்காங்க. இதே டைம்ல வேற விஷயத்தையும் எப்படி நம்ம நீங்க இந்த மாதிரி ரோட்ல சமாளிக்கலாம், வேற டெக்னிக்ஸ் இருந்ததுன்னா கேட்டு தெரிஞ்சுக்காங்க நீங்க. ஏன்னா நம்ம எத்தனையோ விஷயத்த கத்துக்கிறோங்க. இது நம்மளுடைய உயிரை காக்குற விஷயம். அந்த அத்தனை விஷயத்து கூட இதையும் நீங்க நம்ம கத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம உயிரை நம்ம சேஃப்டியை நம்ம தானேங்க கவனிச்சுக்கணும். கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ணிட்டு இருந்தா நமக்கு யாரு உதவிக்கு வருவாங்க? அப்படி இது ஒண்ணா. இன்னொன்னு வந்து நம்ம தூரத்துல இருந்து வரும்போதே நாய்களுக்கு வந்து அந்த டயர்ல ஒரு 10-20 நாய் வந்து நீங்க நம்ம எங்கெங்கெல்லாம் வண்டி விட்டுட்டு இருந்தோமோ அங்கெல்லாம் வந்து வேற வேற நாய்ங்க யூரின் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்மெல்லு ஒரு நீங்க தெருவுக்கு போறதுக்கு முன்னாடியே ஸ்மெல் வந்திருக்கோங்க. ஓ என்னடா 10-20 நாய் யூரின் ஸ்மெல் வந்துட்டு இருக்கு, அத்தனை நாய் என்ன வந்து கடிக்க போகுதுன்னு நினைச்சிட்டு நீங்க அந்த தெருக்குள்ள போறதுக்கு முன்னாலேயே இங்க ரெடியா உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏ யாரோ வந்துட்டு இருக்காங்க, ஒரு 10 நாய் நம்ம அட்டாக் பண்ண போறோம்டாங்கிற மூட்ல தான் இருப்பாங்க. நீங்க நிதானமா போங்க. அந்த டைம்ல பிஸ்கெட்ஸ் எப்பவும் வச்சுக்காங்க. ரொம்ப பயமா இருந்தாலும் கத்திருங்க. அப்படியே நிதானமா போகும்போது அவங்களுக்கும் புரிஞ்சிடும், இந்த ஆள் ஒண்ணும் பண்ண மாட்டாரு போல இருக்கு, சவுண்டே இல்லாம போயிட்டு இருக்காரு. அப்படியே ஒரு வீல் பக்கத்துல ஓடி வந்தா கூட நம்மள துரத்துற மாதிரியே இருக்கும். அப்ப நீங்க ஸ்லோ டவுன் ஆயிருங்க, அப்படியே நின்னுருவாங்க. அவங்க உங்களை துரத்தலைங்க, உங்களுக்கு தெரியும்ல, அந்த நாய்ங்க வருதுன்னா கடிக்க வருதுன்னா துரத்திட்டு இருப்பாங்க. நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நம்மளை பார்த்து துரத்துறாங்கன்னு. இதை பத்தியும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்காங்க ட்ரெயினர்ஸ் கிட்ட. இன்னொரு விஷயம், நாய்கள் வந்து பிஹேவியர் இப்படி இருக்குங்கன்னு திருப்பி எனக்கு நீங்க சொல்றது அவ்வளோ ஒன்றும் சாட்டிஸ்ஃபை ஆகல அப்படின்னு ஆக மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறவங்களுக்கு இன்னொரு ஒரு ஐடியா கொடுக்குறேன். நாய்ங்களை வந்து நம்ம ஆஃபீஸ்ல யாராவது ஒரு பாஸ் இருக்காங்க, கீழே இருக்கிறவங்கள வந்து சும்மா அங்காட்டியும் திட்டிட்டு இருக்காங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு, திருப்பி பாஸ் திட்டுவாரா? வேலை போயிரும் இல்லையா? அவர் கீழே இருக்கிறவர் கிட்ட தானே கோபத்தை காட்டுவாரு. அதே மாதிரி தாங்க அவர் வந்து பாஸ் வீக்கானவர்கிட்ட கோபத்தை காட்டினார் இல்லையா, அதே மாதிரிதான் அவரு மேனேஜர் என்ன பண்ணுவாரு, அவர் கீழே இருக்கிறவர்கிட்ட தான் போய் கோபத்தை காட்டுவாருங்க. நாய்ங்களும் அப்படிதாங்க பண்ணுவாங்க. யாரோ பெரியவங்க அடிச்சிட்டு இருப்பாங்க, இல்ல சின்ன பசங்க கூட அடிச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பொறுமையா இருப்பாங்க சில தடவை, சில நேரம் வந்து சரி பாஸ் மாதிரி இருந்துட்டு போட்டும் கொஞ்ச நேரம்னு இருப்பாங்க. ஆனா எல்லாமே நம்ம அட்வான்டேஜ் எடுத்துட்டு அவங்கள அடிச்சிட்டே இருக்கும்போது ஒரு சமயத்துக்கு அப்புறம் வீக்கானவங்க கிட்ட போய் அதை காட்ட ஆரம்பிச்சிருவாங்கங்க. கண்டிப்பா நாய்கள் கிட்ட நம்ம அன்பு கொடுத்தா அன்பு தான் கிடைக்கும். இந்த மாதிரி மைமிங்னு சொல்லுவாங்க, நமக்கே தெரியாம, அதாவது யாருக்கும் தெரியாம அடிக்கிறது, இது எல்லாமே ரியாக்ஷன் ஆகி விட்டுரும். ஒரு ஆக்ஷன் நீங்க அடிச்சீங்கன்னா அது கொஞ்ச நாள் அமுங்கிட்டு இருக்கும், அதுக்கப்புறம் ரியாக்ஷனா வெளியே வந்துடும். அதனால நாய்ங்க சும்மா தான் இருந்தது, அந்த நாயை வந்து குணத்தை நம்ம மாத்தி விட்டுட்டோம் பாருங்க, இது மத்தவங்களுக்கும் டேஞ்சர். இப்ப இத பாக்குறவங்க யாராவது நாய் அடிச்சாங்கன்னா கண்டிப்பா சொல்லுங்க, நீங்க நல்லா இருக்கிற நாயை ஏன்டா குணத்தை மாத்தி விடுறீங்க அப்படின்னு நல்லா புரிய வைங்க. நாய்களுக்கும் நம்மள மாதிரி தாங்க, பசிச்சதுன்னா சிடு சிடு சிடுன்னு கோவம் வரும், தாகமா இருந்தா சிடு சிடுன்னு கோவம் வரும், நம்மள மாதிரிதான். அது 2 வயசு குழந்தையாதான் இருக்க போகுது, வாய் திறந்து கேட்கவும் முடியாது எனக்கு பசிக்குதுன்னு. உங்க வீட்டுல சமைக்கிற ஸ்மெல்லையே மோந்துட்டு வயித்தை நிரப்ப வச்சுட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நல்ல வயித்தை நிரப்பணும், நல்லா தண்ணி வைக்கணும், தூங்க விடணும். தூங்கிருச்சுன்னா நாய் வந்து தூங்குறதுக்கு என்ன பண்ணணும், வயிறு நிறையணும். நாய் வந்து எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க, ஃபுல் சேஃப்டி தான் அவங்களுக்கு அந்த இடத்துல. சரி, நாயெல்லாம் எடுத்துட்டு போறாங்களே, திருப்பி ஏன் இங்க எடுத்துட்டு வந்து விடுறீங்கன்னு ஒரு கொஸ்டின் நம்ம படிச்சிருந்தோம் இல்லையா, கேட்டிருந்தோம் இல்லையா, அதுக்கான ஆன்சர் பாருங்க. நாய்ங்களை வந்து தெருக்கள், நாய்கள் அங்கதான் இருக்கணும்னு நம்ம டிசைட் பண்ணலங்க, சட்டமே டிசைட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வீடு வந்து தெருக்கள் தான், அதை விட்டு நம்மளால எங்கேயும் அவங்க போகவும் முடியாது, போகவும் கூடாது, அவங்கள நம்ம ரீலோகேட் வேற இடத்துல விடவும் கூடாது. அவங்க எங்க உக்காந்துருக்காங்களோ அந்த இடம் தான் அவங்களுடைய வீடு. அங்க வந்து அவங்களுக்கு தேவையானதை பண்றது நம்முடைய ஒரு நல்ல கடமை, ஒரு நல்ல மனிதாபிமான மனுஷனுடைய கடமைங்க. சரி, வேண்டான்னு நீங்க ஒரு வேளை தப்பு பண்ணிட்டீங்க, எடுத்துட்டு போய் விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும், வேற நாய் இங்க வருவாங்கங்க. இப்ப இங்க இருந்து போன நாயும் அங்க இருக்கிற ஆளுங்க கூட பயந்து போய் அங்க இருக்கிற நாய்கிட்ட கடி வாங்கிட்டு பயந்து பசிச்சுட்டு இருக்கும். இப்போ அங்க என்ன பண்ணும், நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அங்க யாரு வீக்கா இருப்பாங்க, சின்ன பசங்க இருந்தாங்கன்னா அங்க கடிக்க சான்சஸ் இருக்கு. அதாவது டாக் பைட் இன்க்ரீஸ் ஆகும். தீர்வெல்லாம் அது இல்லைங்க, அது தீர்வே இல்லை. சட்டத்தை கூட விட்டுருங்களேன், சட்டம் இருக்கு. ஒருவேளை சட்டத்தை கொஞ்சம் அப்படி சைட்ல வச்சுட்டு நீங்க யோசிச்சு பாருங்களேன், எப்படி தீர்வாகும்? நல்ல அழகான தீர்வு ஒண்ணு இருக்குல்ல, கருத்தடை அப்படின்னு. அதனால அவங்களுடைய உரிமை, நமக்கு உடம்பு முடியலன்னா நம்ம எப்படி ஹாஸ்பிட்டல் போயிட்டு நம்ம வீட்டுக்கு திருப்பி வர்றோமோ அதே மாதிரி தாங்க நாய்களும் அவங்களுடைய கருத்தடைக்கு ஆப்ரேஷனுக்கு போவாங்க, திருப்பி அவங்களுடைய வீடு வந்து தெருதானே அங்கேயே வந்துருவாங்க. நம்ம சொல்றதுக்கு நமக்கு எந்த ஒரு உரிமை இல்லைங்க, நீங்க இருக்க கூடாதுன்னு. நம்மள வீட்டை விட்டு யாராவது நீ ஏன்டா இந்த வீட்டுல இருக்க, நீ ஏங்க இருக்கீங்க போங்கன்னு சொல்றதுக்கு ஈக்குவல் தாங்க. அதாவது சட்டம் இருக்கு, சட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்காங்க. நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. சட்டத்தை பார்த்துட்டு படிச்சுட்டு, சட்டத்தை பத்தி படிச்சுட்டு எனக்கு கீழே தெரிவிங்க, நானும் மாத்திக்கிறேன்.
நாய்ங்களை நம்ம எப்படி சேஃபா வளர்க்கலாம், அவங்களுக்கு ஏதாவது டேஞ்சர் வந்தா எவ்வளோ சீக்கிரம் காப்பாற்றணும், பேரண்ட்ஸா நம்ம பெட் பேரண்ட்ஸா எந்தெந்த விஷயத்த நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, வேக்சினேஷன் பத்தி இது எல்லாத்தையும் பற்றியான வீடியோஸை நான் போட்டிருக்கேங்க என் சேனல்ல. கண்டிப்பா போய் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒண்ணு கூட மிஸ் பண்ணாதீங்க. ஏதாவது நான் பாயிண்ட்ஸ் மிஸ் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பா அந்த வீடியோ கீழேயும் இந்த வீடியோல ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட்ஸ்லயும் நீங்க கண்டிப்பா தெரிவிக்கலாம் உங்க கருத்துக்களை. நானும் கத்துட்டு தான் இருக்கேன் உங்ககிட்ட இருந்து. இவ்வளவு நேரம் பார்த்த அப்புறம் இன்னொரு விஷயங்க, நாய்களை வந்து எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சுக்காங்க அப்படின்னு நிறைய பேர் நாய்க்கு ஃபீட் பண்றவங்க கிட்ட சொல்றீங்க. அந்த மாதிரி வைக்கிறது வந்து நமக்கும் எப்படி நாய்களை ரீலோகேட் செய்யக்கூடாது, அது வந்து இல்லீகல் சொல்றோமோ அதே மாதிரி தாங்க நாய்கள் வந்து அவங்களுடைய வீடு தெரு தானே, அங்கிருந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்த மாதிரி ஆயிரும். ஏதாவது நெசசிட்டி இருந்ததுன்னா, உடம்பு முடியாம இல்லைன்னா யாராவது நம்ம காப்பாற்ற வேண்டியது இருந்தது சில நாய்களைனா கண்டிப்பா அது அவங்கள நம்ம வச்சுக்கலாம். அதுக்கும் சில நம்பர் இருக்கு. அதை விட்டுட்டு நாங்க ரோட்ல நம்ம நாய்க்கு சாதம் போடுறீங்கல்ல நீங்களே எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லைங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். இதை பத்தியும் நீங்க வந்து தெரிஞ்சுக்காங்க. நீங்க இதெல்லாம் சொல்றீங்க யார்கிட்டயாவது அப்படின்னா நாய் எடுத்து உங்க வீட்டுல வச்சுக்காங்கன்னு சொல்றீங்கன்னா அது சரியா சொல்றீங்களா அப்படிங்கிறத பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா அவேர்னஸ்க்காக இந்த வீடியோவை தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ண சொல்லுங்க. நீங்களும் லைக் பண்ணலாம் கண்டிப்பா. இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் ஸ்கிப் பண்ணாம பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மாற்றங்கள் கொண்டு வரலாமே நாய்கள் வாழ்க்கையிலையும். Thank you.